வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மிக முக்கிய விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் மஞ்சள் காமாலை. பொதுவாகவே இந்த காமாலை அப்படிங்கிறது நம்ம கம்யூனிட்டியில் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு நோய். இதை பற்றி நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு பிரபல ஒரு நகைச்சுவை நடிகர் இந்த மஞ்சள் காமாலையால் வந்த பாதிப்புகளில் இறந்து போனது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை மஞ்சள் காமாலை பற்றி நிறைய குழப்பங்கள் மக்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? மஞ்சள் காமாலைனாவே கீழாநெல்லி கரிசலாங்கண்ணி குடித்தா சரியாக போயிடும், நாட்டு மருந்து கொடுத்தா சரியாக போயிடும், அல்லது வந்து சும்மா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைகள் இருக்குது. காமாலைனா முதல்ல என்ன அப்படிங்கிறத பற்றி, அது என்ன காமாலைக்கு என்ன சிகிச்சை கேட்கும் கேட்காது, அதை பற்றி தெளிவான ஒரு புரிதல் வேணுங்க. இதை பற்றி புரிதலின்மையினால் நிறைய உயிர்களை நம்ம இழந்துட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி விரிவாக நாம் பேசுவோம். முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. மஞ்சள் காமாலைங்கிறது ஒரு நோய் கிடையாது. ரத்தத்தில் பிலிரூபின் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்ட், சரிங்களா, அது வந்து அதிகமாச்சுன்னா அதுக்கு பேர் தான் காமாலை. அது ஒரு அறிகுறி. எப்படி காய்ச்சல்னு சொல்கிறோம், அது ஒரு நோயா? காய்ச்சல்ங்கிறது ஒரு நோய் இல்லை. காய்ச்சல் மலேரியா காய்ச்சலாக இருக்கலாம், டைஃபாய்டு காய்ச்சலாக இருக்கலாம், டெங்கு காய்ச்சலாக இருக்கலாம், யூரின் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், சளி காய்ச்சல், நிமோனியா காய்ச்சலாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டுங்களா? காய்ச்சல் அப்படின்னாவே ஒரு பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா? ஸோ அது எப்படி ஒரு அபத்தமான விஷயமோ, மஞ்சள் காமாலைனாவே நான் மூலிகை கொடுக்குறேன், நாட்டு மருந்து கொடுக்குறேங்கிறது தவறு. சரிங்களா? மூலிகைகள் சில விஷயங்களை ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? அதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். ஆனால் எல்லா மஞ்சள் காமாலையும் ஒன்றும் கிடையாது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இது என்னங்க காமாலைனா என்ன அப்படின்னா, பிலிரூபின் அதிகமாகுதுன்னு பார்த்தோம். பிலிரூபின்னா என்னங்க அப்படின்னா, நம்ம ஹீமோகுளோபின்னு சொல்கிறோம். அது என்னது, நம்ம ரத்தம் கம்மியாக இருக்குது, ரத்தம் அதிகமாக இருக்குலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் நம்ம ஹீமோகுளோபின், ரத்த சத்து அளக்கிற ஒரு நம்பர். அந்த ஹீமோகுளோபின்ல ஹீம் குளோபின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹீம் அப்படிங்கிறது தான் நம்ம இரும்பு சத்துலேருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கெமிக்கல். இந்த ஹீமோகுளோபின் நம்ம ரத்த செல்கள்லாம் உடையும் போது அந்த ஹீம் அப்படிங்கிற காம்பவுண்ட் வந்து நிறைய ஒரு ப்ராசஸுக்கு உட்படுங்க. அதில் வந்து பிலிவர்டின் அப்படின்லாம் சொல்லுவோம், அப்புறம் பிலிரூபின் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து அது உடையும் போது உருவாகிற ஒரு கழிவு மாதிரி, அதுதான் ஹீமோகுளோபின்லேருந்து வரக்கூடிய பிலிரூபின். இது மஞ்சள் கலராக இருக்கும். இதில் இன்னும் அன்கான்ஜுகேட்டட், கான்ஜுகேட்டட்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ரத்தத்தில் இருக்கும், அப்புறம் அது லிவரில் போய் சில என்சைமோட உதவியால் கான்ஜுகேட்டட் அப்படிங்கிற ஒரு முறையில் மாறும், அப்புறம் அது வெளியேறும். இது வந்து உடம்புல இயற்கையாக நம்ம ரத்த செல்கள்லாம் உங்களுக்கு 120 நாளுக்கு ஒருக்க புதுப்பிச்சுட்டே இருக்கும். சரிங்களா? புதுசு புதுசாக செல்கள் உருவாயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இதெல்லாம் அழியும் இல்லையா? இதை வெளியேற்றுற டெய்லியுமே ஒரு குறிப்பிட்ட சதவீத ரத்த செல்கள் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவு தான் பிலிரூபின். அது யூரின்ல வெளியேறும். அது வந்து நம்ம வெளியேறதுனால தான் யூரின் வந்து லைட்டாக ஒரு மஞ்சள் கலராக இருக்குது. எல்லாத்துக்குமே அது இயற்கையாக வெளியேறும். So number 1. So அப்போ காமாலைன்னு என்னென்னா, அதிகப்படியான ரத்தத்தில் இந்த பிலிரூபின் ஏறுறது தான் காமாலைன்னு நான் சொன்னேன். இது ஏன் ஏறுது? காமாலைனாவே ஏதோ ஒரு கிருமினால தண்ணினாலனா இல்லை. இது நம்ம 3 வகையாக பிரிப்போங்க. Pre hepatic, hepatic, post hepatic அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? லிவர் தான் இங்கே முக்கியமாக ஒரு முக்கியமான பகுதி. ஏன்னா அந்த பிலிரூபின் ரத்தத்தில் பிரேக் டவுன் ஆகிடும். அதை வந்து அன்கான்ஜுகேட்டட்ங்கிற வகையை கான்ஜுகேட்டட்னு யூரினில் வெளியேற்றுறதுக்கு ஈஸியாக மாற்றுறது, சில ப்ராசஸ் பண்ணுறது லிவரில் தான் நடக்கும். அதனால தான் காமாலனாவே நம்ம கல்லீரலை வந்து நம்ம சம்மந்தப்படுத்துகிறோம். ப்ரீ ஹெப்பாட்டிக்னா என்னென்னா, உங்களுக்கு நிறைய சமயம் சில இரத்த செல்கள் உடையிற நோய்கள் இருக்குங்க. ஹீமோலைட்டிக் jaundice அப்படின்னு சொல்லுவோம். Sickle cell anaemia, G6PD, hereditary spherocytosis, அந்த மாதிரி நிறைய நோய்கள் இருக்குங்க. சரிங்களா? மரபணு நோய்கள், ஈவன் ஆட்டோஇம்யூன் ஹீமோலைட்டிக் அனிமியான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால ரத்த செல்கள் வந்து அதிகமாக டேமேஜ் ஆகுது அப்படின்னா அதுலேருந்து இந்த காமாலை அளவுகள் ஜாஸ்தியாகும். ஈவன் தீவிர B12 சத்து குறைபாட்டில் கூட இந்த மாதிரி வரதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இதுக்கும் கல்லீரலுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து ஒரு குரூப். இந்த மாதிரி காமாலை வந்தால் இதுக்கு நீங்கள் கீழாநெல்லி கரிசலாங்கண்ணி என்ன பண்ணாலும் ஒன்றுமே கேட்காது. இதுக்கு நீங்கள் எதனால் ரத்த செல்கள் உடையுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நிறைய டைம் இந்த மாதிரி நோய்கள் வந்து நாட்டு மருந்துகள்னு நம்ம காலம் தாழ்த்தி நிறைய நோய்கள் சீரியஸ் ஆகிறத தினம் தினம் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு வேறு வகை. ரெண்டாவது ஹெப்பாட்டிக் காஸ். இதுதான் நமக்கு காமனாக தெரிஞ்ச கல்லீரல் பாதிப்புனால வர காமாலை. கல்லீரல் பாதிப்பில் காமனாக வரது அக்யூட் ஹெப்படைட்டிஸ், வைரல் ஹெப்படைட்டிஸ்னு சொல்லுவோம். ஹெப்படைட்டிஸ் ஏ அல்லது இ அந்த மாதிரி கிருமிகள்னால உங்களுக்கு தண்ணி மூலமாக பரவ நோய்கள்னால வரது தான் ஹெப்படைட்டிஸு. இதுதான் காமனாக நம்ம பார்க்குற காமாலை. இது ஒரு செல்ஃப் லிமிட்டிங் வைரல் டிசீஸ். ஒரு சளி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு தானாக வந்து ஒரு வாரத்தில் சரியாகக்கூடிய நோய். அது மாதிரி இது வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் இருந்து இந்த காமாலை இயற்கையாக சரியாயிடும். இந்த நோய் பெரிதாக எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலனாலுமே 2-3 வாரத்தில் சரியாயிடும். இதில் தான் நிறைய பேர் நாட்டு மருந்து இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. பட் விஷயம் என்னன்னா, இந்த மருந்துகள்லாம் பயன்படுத்தானாலும் பயன்படுத்தலைனாலும் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ள சரியாயிடும். சரிங்களா? இதுதான் வைரல் ஹெப்படைட்டிஸ். இது இல்லாமல் வேற சிவியரான ஹெப்படைட்டிஸ் இருக்கு. ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி அந்த மாதிரி இருக்கு. வேற நிறைய வைரஸ் அல்லது பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்லையும் இந்த மாதிரி வரலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மது அருந்தி ஆல்கஹால் அதனால டேமேஜ் ஆகலாம். அல்லது தீவிர உடல் பருமன் சர்க்கரை நோயினால மெட்டபாலிக் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம், அதில் வந்து தீவிர கல்லீரல் பாதிப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால கல்லீரல் பாதிச்சாலும் ஹெப்படைட்டிஸ் வரும். ஸோ இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகைகள் வந்து கீழாநெல்லி கரிசலாங்கண்ணி இதுக்கெல்லாம் ஏதாவது ஆராய்ச்சி இருக்கான்னு பார்த்தேன். அனிமல் ஸ்டடீஸ் மட்டும்தாங்க இருக்கு. மனிதர்களுக்கு இது கொடுத்து பெரிய லெவலில் ஆராய்ச்சிகள் இல்லை. அதிகபட்சம் இந்த நார்மல் இந்த ஃபீவர், இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ மஞ்சக்காமலையில் கொடுத்து பார்த்துருக்காங்க குறைதான்னு. ரொம்ப கம்மியான சதவீதம் கொடுக்காதவங்களோட கொடுக்குறவங்க குறையுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த அக்யூட் வைரல் ஹெப்படைட்டிஸ் தானாகவே சரியாகக்கூடிய நோய்ங்க. இதுக்கு எந்த பெருசாக ட்ரீட்மெண்ட் தேவையில்லை. நிறைய டைம் நாங்கள் வெறும் சத்து மருந்து தான் கொடுப்போம். Vitamin B complex, some drip, சோர்வாக இருந்தால் வாந்தி மருந்து, நீர்ச்சத்தம் கொடுப்போம். ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். ஸோ நம்ம இந்த மூலிகை கொடுக்கறதுனால சரியாகிறது இல்லை. மூலிகைகளுக்கு கல்லீரலை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேபி இருக்கலாம், மேபி சின்ன லெவலில் ஹெல்ப் பண்ணலாம், பெரிய லெவலில் ஆராய்ச்சிகளில் பெருசாக நிரூபணம் ஆகவில்லை. இந்த அக்யூட் வைரல் ஹெப்படைட்டிஸ் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் ஒரு 2-3 வாரத்தில் சரியாக போக தான் போகுது. பட் அதை தவிர மற்ற நோய்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, மது அருந்ததுனால வர இது, இதுக்கெல்லாம் வந்து என்னங்கிறது தீவிரமாக நம்ம பார்க்கணும். அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லை ரொம்ப அளவுக்கு மீறி போயிடுச்சுன்னா ஈவன் கல்லீரலையே மாற்றி வைக்கிற அளவுக்கு தேவை வரலாம். இந்த சூழ்நிலையில தான் நிறைய பேர் நார்மல் இன்ஃபெக்ஷன் மஞ்சக்காமாலை கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த காம்ப்ளிகேட்டடான மஞ்சக்காமாலைகளுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. போஸ்ட் ஹெப்பாட்டிக் காசஸ்னு இருக்குங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது பித்தப்பை கல் இருக்கு, அது பாதையை அடைச்சிக்குது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு டியூமர் இருக்கு, ஒரு கட்டி இருக்கு, கேன்சர், அது வந்து அந்த பாதையை அடைக்குது. இந்த மாதிரி காரணத்தினாலையும் உங்களுக்கு காமாலை அதிகமாகலாம். இதுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வேற. ஸோ ஒட்டுமொத்த மஞ்சக்காமாலை காரணங்களில் இந்த வைரஸ்னால வர்றது பொதுவாக காமன் அப்படின்னாலும் ஒரு 80% இந்த வைரஸ்னால வரும். அதனால நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வைரஸ் எல்லாரும் நாட்டு மருந்து சாப்பிடுவாங்க, சரியா போகும், கேட்குது, நான் கூட சாப்பிட்டேனே கேட்குது அப்படின்னு இப்போ நீங்கள் கமெண்ட்ல போடுவீங்க எல்லாரும். ஆனால் இது அக்யூட் வைரல் ஹெப்படைட்டிஸ்னால வர காமாலை மட்டும்தான். ஏன்னா அது நீங்கள் மருந்து எடுத்தாலும் எடுக்கலனாலும் கேட்கும். அங்கே இந்த மருந்துகள் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இப்போ நான் மருத்துவ இதுலேயே பார்த்தீங்கன்னா சில ஹெர்பல் மெடிசன் சிலர் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் சிலிமாரின் அப்படின்னு ஒரு, அதுவும் மில்க் திஸ்ட்னு ஒரு மூலிகையிலேருந்து வருது, அது பயன்படுத்துகிறாங்க. கீழாநெல்லி கரிசலாங்கண்ணிலையும் சில ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு சிறிய லெவலில் இந்த வைரல் ஹெப்படைட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணலாம். மேபி அது இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சிகள் வந்தால் தெளிவாக அதை பற்றி நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அதை தவிர காம்ப்ளிகேட்டட் ஹெப்படைட்டிஸு, ரத்தம் உடையிறதுனால வர ஹெப்படைட்டிஸு, பின்னாடி பாதை அடைக்கிறதுனால வர போஸ்ட் வைரல் jaundice, இதெல்லாம் ஹீமோலைட்டிக் jaundice, ரத்தம் உடையறதுனால வருது. இதுக்கும் இந்த மூலிகைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது நாங்கள் அடிக்கடி பொதுவாக பார்க்கறது உண்டுங்க. ஸோ அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் நான் சிம்பிளாக தான் சொல்ல ட்ரை பண்ணுறேன். காமாலைங்கிறது மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு அறிகுறி மட்டுமே. காய்ச்சல் அப்படின்னா எல்லா காய்ச்சலுக்கும் அப்படி ஒரே சிகிச்சை இல்லையோ, எல்லா காமாலைக்கும் ஒரே சிகிச்சை இல்லை. ரத்தம் உடையிறதுனால வந்தால் அந்த காரணத்தை சரி பண்ணும். இங்கே பாதையில் அடைப்பு இருக்குன்னா அந்த காரணத்தை சரி பண்ணும். கல்லீரல் பாதிக்குதுன்னா ஏன் கல்லீரல் பாதிக்குதுன்னு பார்த்து இது பண்ணும். வெறும் மூலிகைகள் சில வகையில் ஹெல்ப் பண்ணலாம் சிலருக்கு, இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் தேவை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அந்த வைரல் ஹெப்படைட்டிஸ்க்கு மட்டும்தான் ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம் ஒழிய, அதுவும் இன்னும் ஆராய்ச்சிகள் வரணும் நிறையா, மற்றவர்களுக்கு பெரிதாக பயன்படாது. இது வந்து உங்களுக்கு ட்ரக்னால, அலர்ஜினால ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. ஸோ காமாலை வருது அப்படின்னாவே நீங்கள் முதல்ல மருத்துவரை போய் பார்க்கணும். என்ன காரணத்தினால காமாலை வருது அப்படிங்கிறது நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை பண்ணணும். உடனடியாக போய் நாமளாக வந்து நீங்கள் போய் இது நாட்டு மருந்து அப்படின்னு வந்து போகாதீங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகள் நம்ம ஊரில் ஏற்படுது. நீங்கள் போங்க, ஒன்றும் இல்லை, இது சாதாரண வைரல் ஹெப்படைட்டிஸ் தான் சொல்கிறாங்களா, நாங்களே இப்போ நார்மல் அக்யூட் வைரல் ஹெப்படைட்டிஸ்க்காக அட்மிட் ஆவாங்க. அப்புறம் அவங்களே கேட்பாங்க, சார் நாங்கள் ஏதாவது மருந்து எடுக்கலாமா அப்படின்னு. பெரிதாக எவிடன்ஸ் கிடையாதுங்க, நீங்கள் எடுக்கிறதுனா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிடுவோம், சரிங்களா? அது வந்து எடுக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அட்லீஸ்ட் என்ன காமாலைங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஹீமோலைட்டிக் jaundice அல்லது வந்து obstructive jaundice அல்லது வேறு ஏதோ ஒரு jaundice இருந்துச்சுன்னா அதுக்கு போய் மூலிகைகள் பயன்படுத்திட்டு இருக்கிறது உங்களுக்கு பயன் தராது. இன்ஃபேக்ட் நோயோட தன்மையை முத்திக்கிட்டே போகும். ஸோ இது மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ காமாலைக்கு மூலிகைகள் பயன் தருமா? சிறிய லெவலில் வைரல் ஹெப்படைட்டிஸ்க்கு மேபி சம் ஹெப்படோப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் இருக்கலான்னு சில சின்ன சின்ன ஆராய்ச்சிகள் இருக்குது. பட் இன்னும் நல்ல முடிவுகள் தேவை. மற்ற பெரும்பாலான வகை காமாலைகளுக்கு அதனுடைய மூல காரணம் என்னவோ அதை தெரிஞ்சு சிகிச்சை அளித்தா மட்டும்தான் பயன் தரும். காமாலைங்கிறதே ஒரு நோய் கிடையாது, அது ஒரு அறிகுறி மட்டுமே அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நான் சொல்ல வர விஷயம். இதை மனசில் ஞாபகம் வச்சுங்க. ஸோ காமாலை உங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது வந்துச்சுன்னா என்ன காரணம்னு விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலாங்கிறத முடிவு பண்ணுங்கள்.